එන ගමන් වාහන තුනක් ඉස්සරහින් ගිහිල්ලා පාර හැමතැනම.
නේ.
බලන්න මේ මිනිහා අයින් කරලා තියෙන අයින් කිරිල්ල.
தம்புள்ளை அபரண பிரதான வீதியில் சிகிரியா திகம்பதாவில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 9 பேர் காயமடைந்துள்ளனர். அபரண நோக்கி பயணித்த கேப் வாகனத்தின் மீது லொரி மோதுண்டதால் இந்த விபத்து நேர்ந்தது என போலீசார் தெரிவித்தனர். கேப் வாகனத்தில் பயணித்தவர்கள் திருமண வைபவத்தில் கலந்து கொண்டு திரும்பிச் செல்லும் வழியில் இந்த விபத்தை எதிர்நோக்கியுள்ளனர். கேப் வாகனத்தில் பயணித்த பெண்ணொருவர் ஸ்தலத்திலேயே பலியானதாக போலீசார் குறிப்பிட்டனர். காயமடைந்த 9 பேரும் தம்புளை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதுடன் அவர்களில் கவலைக்கிடமான நிலையிலிருந்த குழந்தை கண்டி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக வைத்தியசாலையின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்து தொடர்பாக சிகிரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.